Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கிறிஸ்தவர்கள் பொட்டு வைக்கலாமா, புருவத்தை சிரைக்கலாமா? இது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நிறைய பேர் ஐப்ரோ த்ரெட்டிங்ல பயங்கர இதுவா இருக்காங்க. புருவத்தை அழகுபடுத்தாத ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா வேதத்துல பழைய ஏற்பாடு காலத்துல இதை எதற்காக பயன்படுத்தினாங்கன்னு நம்ம அதை படிக்கும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அது பண்ணிக்கவே மாட்டாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்போ அப்படி சொல்லி வச்சாங்க, இப்ப காலம் மாறிட்டே வருது, காலத்துக்கு ஏத்த மாதிரி நாங்களும் மாறிக்கிறோம். ஆனா கர்த்தர் மாறாதவர் தானே, கர்த்தர் எப்போதும் ஒரே மாதிரி தானே இருக்கிறாரு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொல்லி ஒரு காரியத்தை சொல்லி வச்சிருக்கிறாருன்னா அது நிச்சயமாக ஒரு நன்மைக்காக தான் இருக்கும். அந்த வசனம் எங்க போட்டிருக்கு, எங்க ஐப்ரோ த்ரெட் பண்ணக்கூடாதுன்னு எங்க போட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். உங்களுக்கு நான் அந்த வசனத்தை வாசிக்க விரும்புறேன். என்னோட கூட சேர்ந்து நீங்களும் அந்த புக்கை எடுத்துக்கோங்க. உபாகமம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள், செத்தவனுக்காக கீறி கொள்ளாமலும் உங்கள் கண்களுக்கு இடையில சவரம் பண்ணாமலும் இருப்பீர்களாக. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருடையவர்கள், கர்த்தருக்கு உரியவர்கள். அதனாலதான் கர்த்தர் உங்களை என்ன சொல்றாரு, ஆதி காலத்துல எல்லாருமே இதுதான் செய்வாங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டா கீறிப்பாங்களாம். ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒண்ணுன்னா உடம்புல கீறிப்பாங்களாம். அவங்க நினைவாக அந்த இது வந்து இந்த தழும்பு எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இந்த தழும்பு இன்னாருக்காக, இன்னார் இறந்து போயிட்டாங்க அவங்க ஞாபகத்துக்காக. இன்னும் ஒரு சிலர் நம்ம பார்த்தோம் பச்சை குத்திக்குவாங்க, அவங்களுடைய பேரை மறந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக பச்சை குத்திப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் கீறிப்பாங்க, சாட்டையால அடிச்சுப்பாங்க அந்த இதுக்காக. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இந்த மொட்டை அடிச்சு தாடியெல்லாம் எடுத்து புருவத்தையும் கூட சேர்த்து என்ன பண்ணுவாங்களா, அப்படியே முழுவதுமா எடுத்துருவாங்களாம். சாவுக்காக செய்யப்படுகிற சில காரியங்களை இன்னைக்கு நம்ம அது ஒரு ட்ரெண்டா, அது ஒரு அழகுக்காக செய்யக்கூடியதான ஒரு பொருளா வந்து நின்னுடுச்சு. ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு, அதாவது வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். மீதி எல்லாருமே வந்து ஊழியக்காரங்க கூட ஒரு சிலர், சகோதரிகள் கூட சிலர் வந்து என்ன பண்றாங்க, பியூட்டி பார்லருக்கு போய் எல்லா விதமான இதுவுமே பண்ணிக்கிறாங்க. ஆனா ஏசாயா 2ஆம் அதிகாரத்துல நம்ம எடுத்து படிச்சோம்னா அதுல எக்கச்சக்கமா போட்டிருக்கு. இதை செய்யறவங்களுக்கு அது, அது செய்யறவங்களுக்கு இது, இதை செய்யக்கூடாது, அதை போடக்கூடாது, மூக்குத்தி போடக்கூடாது, என்னென்னமோ சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் படிச்சா அது அப்படி சொல்லியிருக்குப்பா, இப்போ அப்படிலாம் இல்லை அப்படின்றாங்க. சரி, பொட்டு வைக்கலாமா?
எப்படி சொல்றது, ஆர்சி கிறிஸ்டியன்ஸ் வந்து பொட்டு வைப்பாங்க. ஓரளவுக்கு அவங்க இந்து முறைப்படி எல்லாமே குங்குமம் எல்லாமே செஞ்சுவாங்க, எல்லாமே இது பண்ணிப்பாங்க. ஆனா கிறிஸ்தவங்க பூ வச்சுப்பாங்க, எல்லா அலங்காரமும் பண்ணிப்பாங்க, பொட்டு மட்டும் வச்சுக்க மாட்டாங்க. இதை நான் வந்து நிறைய யோசித்து இருக்கிறேன், ஏன் எல்லாருமே பொட்டு வைக்கிறாங்க, கிறிஸ்தவங்க மட்டும் ஏன் பொட்டு வைக்கல? ஆனா வேதத்துல வந்து பொட்டு வைக்க கூடாதுன்னு எங்கேயுமே போடலை. அதனால ஆனா ஏன் பொட்டு வைக்கிறதுல கிறிஸ்டியன்ஸ்? இப்போ இஸ்லாமியரும் பாருங்க, கிறிஸ்டியன்ஸும் பாருங்க, இவங்க யாருமே வந்து நெற்றிகள்ல வந்து பொட்டு வைத்து கொள்ள மாட்டாங்க. அப்போ நான் வேதத்தை நம்ம ஆராயும் போது அதுல என்ன போட்டிருக்குன்னா, எல்லா விதமான புறஜாதி மக்களும் என்ன பண்றாங்க, அந்த பொட்டுகளை எடுத்து கல்லுகள்ல, மரத்துல, அப்புறம் வந்து அவங்க அதை எல்லாத்துக்கும் வச்சுட்டு அப்புறம் வந்து என்ன பண்றாங்க, அவங்களும் வச்சுக்கிறாங்க. அது ஒரு ஒரு புறஜாதி மக்களுடைய அடையாளமா இருக்கிறது. அது கிறிஸ்தவர்களுக்கு அந்த அடையாளம் நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கலாம். இன்னொரு காரியம், எப்படி சொல்றது, இந்த நெற்றி வந்து கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஒரு நெற்றியா இருக்கலாம் இல்லையா? பரிசுத்த ஆவி முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கன்னு சொல்லிட்டு எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியின் முத்திரையாக கூட நம்ம நெற்றியில பதிக்கப்பட்டிருக்கலாம், அதுக்காக இருக்கலாம். இன்னொரு ஊழியக்கார சகோதரி கிட்ட, நான் பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு வந்த புதுசுல ஒரு சகோதரி கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அப்போ பொட்டு வைக்கிறத பத்தி நாங்க பேசி கொண்டு இருந்தோம். அப்போ அந்த சகோதரி சொன்ன ஒரு விஷயம் எனக்கு உண்மையாகவே அது யோசிக்க தான் வைத்தது, இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தான் வைத்தது. அது எப்படின்னா, இப்போ வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், காயின் ஆபேல் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆண்டவருக்கு காணிக்க செலுத்துனாங்க. ஒருத்தர் ஏற்றுக்கொண்டாரு, ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளலை. ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு கோபம் வந்து ஏற்றுக்கொண்டவங்க மேல என்ன பண்றாங்க, கொலை பண்ணிடுறாங்க. இந்த காயின் ஆபேலை கொலை பண்ணதுனால அவன் இறந்து போயிடுறான். அவனோட ரத்தம் பேசப்படுறதுனால ஆண்டவர் இறங்கி வந்து அவங்க கிட்ட வந்து அவனுக்கு கேட்கிறாரு, ஆபேல் எங்கன்னு போது, நான் என்ன அவனுக்கு என்ன காவலாளியான்னு ஆண்டவரே எதிர்த்து பேசுறான் காயின். ஆனாலுமே கூட அவனுக்கு ஒரு அடைக்கல பட்டணம் மாதிரி அனுப்புறதுக்கு முன்னாடி ஆண்டவர் அவனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தாரு. ஆனா அது என்ன அடையாளம்னு சொல்லி வேதத்துல சொல்லப்படலை. ஆனா அந்த சகோதரி சொன்ன அந்த காரியத்தை கேட்டு எனக்கு ஒருவேளை இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த வசனத்தை கூட நான் உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். இந்த வசனம் உங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க படிச்சிருப்பீங்க, கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. நானுமே இதை வந்து எதிர்பார்க்கல இதுவா இருக்குமான்னு சொல்லிட்டு. என்ன அடையாளம் போட்டு இருக்கலாம் அப்படின்னும் போது அவன் என்ன பண்ணாராம், அவருடைய நெத்தியில வந்து ஏதோ ஒரு அடையாளத்தை வச்சாராம். அந்த நெற்றியில தான் வச்சாருங்கிற மாதிரியான ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா வேதத்துல அது எதுவுமே போடல, அடையாளத்தை போட்டார் மட்டும் தான் போட்டிருக்கு. அப்போ அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவன் பாவி, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படலை, அதனால அவனை வந்து அடைக்கல பட்டணத்துல வந்து குற்றமுள்ளவனா இருக்கிறபடினாலே அவனை வேற ஒரு இடத்துக்கு அனுப்புறோம். அவன் வந்து எல்லார் மத்தியிலும் உலாவக்கூடாது. அப்படி ஒருவேளை கொல்றவங்க, நீங்க அந்த பழைய ஏற்பாடு இதெல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, அவங்க கொன்னவங்க எதிரில் அவங்க வந்தாங்கன்னா அவங்க பிடிச்சி கொன்னுட்டாங்கன்னா அந்த ரத்தப்பழி அவங்க மேல சுமராது அப்படிங்கிற மாதிரி பழி வாங்கக்கூடியதான சூழ்நிலைகள் வரும். இது கூட அடைக்கல பட்டணம் கூட எதுக்குன்னா, தெரியாம கை பிசகா செஞ்சது, எதேச்சியா செஞ்சதுக்கு தான் அடைக்கல பட்டணங்கள். ஆனா இவன் தெரிஞ்சே செஞ்சான், கோவப்பட்டு எரிச்சல் பட்டு செஞ்சான். ஆனாலும் அவனுக்கு ஒரு அடையாளத்தை போட்டு நீ போய் எங்கேயாவது இரு அப்படின்னு சொல்லி இவனை யாரெல்லாம் கொல்றாங்களோ அவன் மேல 7 பழி சுமரன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அந்த அவனுடைய நெற்றிகள்ல அந்த அடையாளத்தை போட்டிருக்கலாம். அந்த அடையாளம் எதுனா, அந்த அடையாளம் எதை குறிக்குதுன்னா, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்பதை குறிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த சகோதரி சொன்னாங்க. எனக்கு அது கேட்கும்போது உண்மையாவே ஷாக்காவும் இருந்தது. அதே சமயத்துல வேதத்துல போடலையே, ஆனா இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு யோசிக்கும் போது இருக்கலாம், அடையாளத்தை போட்டாரு, ஒருவேளை இது இதுவா கூட இருக்கலாம். ஏன்னா அவர் சொன்னார் இல்ல, ஒரு அடையாளத்தை போட்டாருன்னு சொல்லி இருக்கு இல்லையா, அவனு பாவி, அவனை கொல்லுகிற எவன் மேல 7 பழி சுமரம்னு இருக்குது. அப்போ ஏதோ ஒரு அடையாளம் அது நெற்றியில இருக்கலாம். அப்போ கிறிஸ்தவங்க நெத்தியில பொட்டு வைக்க கூடாது, யாரெல்லாம் பொட்டு வச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படலைங்கிற மாதிரி அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த சகோதரி சொன்னாங்க. எனவே தேவ பிள்ளைங்களே, பச்சை குத்திக்கிறதும் சரி, புருவத்தை நம்ம வந்து சவரம் பண்ணி கொள்ளுகிறதும் சரி, செத்தவங்களுக்காக அந்த காலத்துல பண்ணாங்க. அதை வந்து கிறிஸ்துவ தேவனாகிய கர்த்தர் என்ன சொன்னாரு, அதெல்லாம் நீங்க செய்யாதீங்க, தயவு செஞ்சு செய்யாதீங்க, உங்க அந்த விஷயத்துக்காக செத்தவங்களுக்காக பண்ண விஷயம் நீங்க வந்து இனிமே செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு அது ட்ரெண்டா அது ஒரு அழகு காரியமா போயிடுச்சு. ஆனா வேதத்திற்கு கீழ்ப்படுகிறவங்க நிச்சயமா அதை கட்டாயம் கை கொள்வாங்க. அதே மாதிரி இந்த பொட்டு வைக்கிற விஷயமும் வேதத்துல சொல்லப்படல. ஆனா காயினுக்கு கொடுத்த அடையாளம் தான் ஒருவேளை பொட்டு வைக்காததுக்கு காரணமாக இருக்கலாமோ என்று சொல்லப்படுகிறது. எனவே தேவ பிள்ளைகளை வேதத்தை படித்து கர்த்தர் உங்களோடு பேசினால் சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. எத்தனையோ பேர் இன்றைக்கு வந்து பொட்டு ஏன் வைக்கக்கூடாது, பூ ஏன் வைக்கக்கூடாது, ஏன் பச்சைக்கு குத்திக்க கூடாது, ஏன் புருவத்தை வந்து த்ரெட்டிங் பண்ணக்கூடாது, இப்படி நிறைய கேள்வி கேட்குறாங்கப்பா. அது எல்லாத்துக்கும் பதில் வேதம் ஒன்றாக தான் இருக்க முடியும். செத்தவர்களுக்காக பண்ணக்கூடிய சில காரியங்களே இன்றைக்கு அழகுக்காக பண்றாங்க. அதை நீர் அதை அவர்களுக்கு உணர்த்தும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.